கோவையில் சர்வதேச அளவிலான டாய் சி சர்வதேச மாநாடு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி துவங்கி நான்கு நாட்கள் நடைபெறவுள்ள இதில் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் பயிற்சியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக மாநாட்டை தொகுத்து வழங்க உள்ள கோவை நித்திய குருகுலா நிர்வாகிகள் தகவல் பண்டைய சீனாவில் இருந்து உருவாகிய டாய் என்பது ஒரு நகர் தியானம் மனம் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு பயிற்சியாக உலகளவில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது ஆன்மீகம் மற்றும் உடல் நலனுக்கான கலையாக இருப்பதால் இந்த கலையை பலரும் கற்று பிறருக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர் உடல் ஆரோக்கியம் மேம்படவும் உடல் நலன் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் மற்றும் மன அழுத்தம் போன்றவற்றிலிருந்து விடுபடவும் டாய்சி எவ்வாறு பயன்படுகிறது என்பதை கூறும் விதமாக கோவையில் கோயம்புத்தூர் கிளப்பில் நான்கு நாட்கள் டாய்சி மாநாடு நடைபெறவுள்ளது நித்திய குருகுலா ஒருங்கிணைப்பில் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி துவங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாநாடு குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு நித்திய குருகுலா அலுவலகத்தில் நடைபெற்றது இதில் நித்திய குருகுலா மனநல ஆலோசனை மையம் மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சசி சந்திரன் துணை நிர்வாகி ஷப்ரா சுக்லா மற்றும் முதன்மை பயிற்சியாளர்கள் சில்வியா தாஸ் கார்த்திக் பூர்ணிமா ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர் இந்த மாநாட்டில் ஐம்பது வருட அனுபவம் கொண்ட மருத்துவர் டாய்சி ஆசிரியர் டாக்டர் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர் நான்கு நாட்கள் நடைபெறும் மாநாட்டில் ஒவ்வொரு நாளும் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் வாழ்க்கை முறை நோக்கம் மன அழுத்தத்தை குறைத்தல் வேலை மற்றும் வாழ்க்கை நிலை சமநிலை செயல்திறனை மேம்படுத்துவது உள்ளிட்ட மனித வாழ்வு உடல் ஆரோக்கியம் குறித்து டாய் உடனான பயிற்சி மற்றும் அது குறித்த விளக்கங்களை வழங்க உள்ளதாக தெரிவித்தனர் வணக்கங்க என் பேர் சசி சந்திரன் நித்யகுருக்கலாங்கிற பீப்பிள் ஒர்க் என்டர்பிரைஸில் சிஇஓவாக இருக்கேன் நாங்கள் நைன்டீன்த் டு டுவெண்ட்டி செகண்ட் செப்டம்பர் கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸில் இன்டர்நேஷ்னல் டைச்சி கான்ஃபரன்ஸ் ஐடிசிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு நடத்துகிறோம் இதனுடைய ரொம்ப மிகப்பெரிய சிறப்பு அம்சம் என்னென்னா டாக்டர் பால் லேம் இஸ் அண்ட் எம்டி ஆஸ்திரேலியாவிலிருந்து வராருங்க இந்தியாவுக்கு அவர் இப்போ ரெண்டாவது தடவை வர்றாரு ஃபர்ஸ்ட் டைம் அவருடைய பிரதர் கனேடியன் எம்பசியிலேருந்ததினால வந்தார் டைச்சி சொல்லிக் கொடுக்குறக்கு டைச்சி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் டைம் வர்றாங்க எங்கள் கூட என் மாஸ்டர் ட்ரெய்னர்ஸ் சில்வியா அண்ட் கார்த்திகே இருக்காங்க நித்ய குருக்லா டீம் நாங்கள் ஒரு ஆறு வருஷமாக டாக்டர் லேம் கிட்ட அதாவது டைச்சி ஃபார் ஹெல்த் இன்ஸ்டிடியூட் ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்த டைச்சிங்கிற இந்த கலையை கற்றுட்ருக்குறோம் ஸோ டைச்சின்னா என்னன்னு பார்த்தா அது ஒரு உள் கலை இன்டர்னல் ஆர்ட்ன்னு சொல்கிறோம் நம்ம செல்ஃப் டிஃபென்ஸுக்காக யூஸ் பண்ணலாம் ஹெல்த்துக்காக யூஸ் பண்ணலாம் இந்த டைச்சி கான்ஃபரன்ஸ் ஐடிசிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய மெயின் தீம் என்னன்னா ஹோலிஸ்டிக் இம்யூனிட்டி அண்ட் லைஃப் ஸ்டைலுங்க நாலு நாள் கான்ஃபரன்ஸ் முதல் நாள் வந்து தீம் வந்து ஹோலிஸ்டிக் இம்யூனிட்டி அண்ட் லைஃப் ஸ்டைல் ஹோலிஸ்டிக் அண்ட் இம்யூனிட்டினா உடம்பு மாத்திரம் இல்லை நம்ம மனசுக்கு நம்ம புத்திக்கு நம்ம சக்தி எனர்ஜி லெவல்ஸ்க்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குது பலப்படுத்துதுங்க ரெண்டாவது நாள் வந்து ஹெல்த் அண்ட் வெல்னஸ் த்ரூ மூவ்மெண்ட்டுங்க முட்டுவழி இல்லை ரொம்ப சளிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் செகண்ட் டே வில் பி வெரி யூஸ்ஃபுல்லுங்க மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் அண்ட் எனர்ஜி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக பண்ணுறோம் ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துக்கிறாங்க அது இல்லாமல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எம்எஸ்சி சைக்காலஜி ஸ்டூடெண்ட்ஸ் சென்னையிலேருந்து வர்றாங்க ஸோ மூணாவது நாள் வந்து கான்சன்ட்ரேஷன் அண்ட் எனர்ஜி நாலாவது நாள் தீம் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்க இண்டஸ்ட்ரி ஒரு நாலு இண்டஸ்ட்ரியிலிருந்து எக்ஸிகியூட்டிவ் சீனியர் எக்ஸிகியூட்டிவ்ஸ் வராங்க இது எல்லா லெவல்ஸ்லையும் இண்டஸ்ட்ரியில் சொல்லி கொடுக்கலாங்க ஒர்க்கர்ஸ்க்கு எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு மேனேஜர்ஸ்க்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தா வேலை தீர்கீர்கமாவும் பண்ண முடியும் ஒரு உற்சாகத்தோடவும் பண்ண முடியுங்க இந்த நாலு நாள் தனித்தனியா செஷன்ஸ் இருக்குங்க ஒர்க் ஷாப்ஸ் இருக்கு இது இல்லாமல் ஒரு குரூப் ஒரு நாற்பது பேர் நாலு நாள் ஒரு செப்பரேட் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் ட்ரைனிங்க்கு வராங்க ஸோ இதுதான் இந்த கான்ஃபரன்ஸ் மொத்தமும் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கணக்கெடுத்தால் ஒரு நானூறு பேர் பக்கம் வருவாங்க நானூறு ஐநூறு பேர் பக்கம் வருவாங்க மூணு பேர் ஆஸ்திரேலியால இருந்து வர்றாங்க ரெண்டு மூணு பேர் மிடில் ஈஸ்ட்டுங்க நார்த் இந்தியால இருந்து இருந்து